நடிகை பூனம் பஜ்வாவின் லேட்டஸ்ட் புகைப்படங்கள் ரசிகர்களை வசீகரித்து வருகிறது. தமிழ் மற்றும் மலையாளப் படங்களில் நடித்து வரும் பூனம் பஜ்வா இன்ஸ்டாகிராமில் இளைஞர்களுக்கு தொடர்ந்து கவர்ச்சி தீனி போட்டு வருகிறார். முப்பத்தொன்பது வயது நடிகை பூனம் பஜ்வா இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் புகைப்படங்கள் ஏகப்பட்ட ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளன. பூனம் பஜ்வாவின் லுக்கை பார்த்தாலே ரசிகர்கள் சொக்கிப் போய் விடுவார்கள். அந்தளவுக்கு அவருக்கு இயற்கையாகவே வசீகரம் நிறைந்து கிடக்கிறது. சிங்கிள் டிரெஸ் உடையில் உள்ளே அணிந்துள்ள கவர்ச்சி உடை தெரியும் வண்ணம் தொடையழகை காட்டி அனலை மூட்டி வருகிறார் பூனம் பஜ்வா. சம்கேசுவலாக இரண்டு தொடைகளையும் காட்டி கிளாமர் போஸ் கொடுத்து திணறடித்து வருகிறார் பூனம் பஜ்வா. மொடட்டி சினிமா எனும் தெலுங்கு படத்தில் நடித்து அறிமுகமான பூனம் பஜ்வா தமிழில் சேவல், தெனாவட்டு, கச்சேரி ஆரம்பம், துரோகி, தம்பிக் கோட்டை என வரிசையாக பல படங்களில் ஹீரோயினாக நடித்தார். அம்பள, ரோமியோ ஜூலியட், அரண்மனை ரெண்டு உள்ளிட்ட படங்களில் துணை நடிகையாக நடிக்க ஆரம்பித்த இவர் சுந்தர் சிக்கு ஜோடியாக முத்தின கத்தரிக்காய் படத்திலும் நடித்திருப்பார். ஏழு மில்லியன் ரசிகர்கள் இவரை இன்ஸ்டாகிராமில் பின்தொடர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது.